ம்.
Venus, Earth, Moon, Mars, Jupiter, Saturn, Uranus, Neptune.
ம். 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 ah. ah. ம்.
சரி, சன் எப்படி இருக்கும்? மற்ற அதெல்லாம் சொல்லு, எனக்கு அதுவும் தெரியணும்.
தாத்தா வீடியோ எடுக்கிறாரு, சொல்லு சொல்லு.
சன் எப்படி இருக்கும்?
சன்னு
அப்பா கிளாஸ்.
அந்த தொட்டோ அதுக்குள்ள போனாவே நெருப்பா ஆயிரும். ஏன்னா இது நெருப்பு ஆயிட்டு எப்படி தண்ணா உள்ள ஆயிட்டு தெரியுமா? மூணு தார் வந்து மூடிட்டு பிளானட்ல. அடுத்தது தண்ணி உள்ள ஆயிட்டு. தண்ணு.
அடுத்தது என்னது?
மெர்க்குரி.
அது எப்படி இருக்கும்?
மெர்க்குரி டாட் டாட்டா இருக்குமா? அதெல்லாம் எரிக்கல். ஆனா அதுல செம்ம புயல் வரும், புயல் வரும்.
புயல் இருந்துட்டே இருக்கும்.
ஏன்னா குட்டி பிளானட்டா இருக்கும்ல.
ஆமா.
அடுத்து வீனஸ்.
ம்.
இதெல்லாம் எரிக்கல் மாதிரி இங்க வரும்.
ம். ம்.
ஓகே, அதான் வீனஸ் பவர் அது. ஆனா அது ஒரு ஆட்டா ஆட்டா இருக்கும். ஏர்த்து. ஏர்த்ல நம்ம இருக்கும். அது ஒரு மூணு இதான் ஏர்த், மூணு. ஏர்த் எல்லா பிளானட்டும் தன்னை சுத்தி வருதுல.
ஆமாம்மா.
அதுக்கு மூணு வந்து ஏர்த்தை சுத்தி வரும். ஓகேயா?
ஓகே.
அடுத்து மார்ஸ். இதுவும் அதே மாதிரி. ஆனா இது நான் இதுக்குள்ள போனாவே இந்த டாட்டா இருக்கா, அது எரிக்கல் கிடையாது. அது டியூட்டி.
டியூட்டி.
அதுவா?
ம்.
அதான் அதுக்கு கண்ணாடி.
ம்.
நம்ம கண்ணே தெரியக்கூடாது அதுக்கு.
ம்.
ஆமா, கண்ணாடி போட்டு போனா வரும். இது டியூட்டிங்களா? அதுக்கு இங்க வரணும், இங்கதான் வரணும், இங்க வரணும், இங்க வரணும், இங்க வரணும்.
ஆ ஆ ஆ.
அடுத்தது ஜூபிட்டர்.
சூப்பர்.
இதான் வந்து செம்ம பிக்கு.
ஆ.
அடுத்தது
அங்க நின்னு சொல்லு அத்தைகிட்ட.
செம்ம. இதான் லெப்பாட்ல ஒரே செம்ம பிக்கு. இந்த லெப்பாட் ஏர்த்து டைட்டுக்கு லெப்பாட் இருக்கும்.
ம்.
தெரியுமா?
ம்.
வச்சிரு வச்சிரு வச்சிரு.
வச்சிரு வச்சிரு.
அது ஜூபிட்டருக்கு இப்படிதான் இருக்கும். லெப்பாட்ல வந்து இது வந்து வரும். அடுத்து டேட்டர். இது பார்க்க அழகா இருக்கும்.
அழகா இருக்கு, அழகா இருக்கு.
ஆமா, உண்மையாலே போய் பார்த்தா பீச் கலர் தெரியும்.
ஆ.
Peach colour.
ம்.
அது ஒரு இங்கு.
ம்.
ஆமா, அது கீழே தான் வந்து ஐஸ் கட்டி இருக்கும்.
சரி சரி.
அதான் வெளுத்த காட்டு.
ரிங்கு ஐஸ் கட்டி மாதிரி அது.
ஆமா, ஆனா மேலதான் வந்து ஆட்டி ஆட்டி மேலதான் வந்து ஏர்டாய், கீழே ஐக்கட்டி.
சுத்திலும் லைட்டு. ம், சரி சரி. ஆ. ஆ, சரி. ஆ.
கோயிலுக்கு அதே மாதிரி எல்லா இடத்தையும் ஐக்கட்டி.
ஆ.
அதே எல்லா இடத்துலையும் பாருங்க, இதோ லைட் ப்ளூவா இருக்கு.
ம். ஆ. ஆ.
ஆ.
நெப்டியூனா அதே மாதிரி தண்ணி ஐக்கட்டியா இருக்கும்.
ம். ம்.
ம்.
ம்.
எல்லாமே ப்ளூவா தான் இருக்கும்.
ம்.
Super.
Super super சூப்பரா
ஆ,
சூப்பர்
சொல்லிடுச்சுப்பா.
இப்ப கிளாஸ் எடுத்துட்டானா?
செல்லக்குட்டி.
சூப்பரா.
ஆ.